வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை தாண்டி ராயக்கோட்டைக்கும் கிருஷ்ணகிரிக்கும் இடையில் தவலம் என்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். 900 what BLDC மோட்டார், கிணறு ஆழம் 50 அடி இருக்குது. பைப் லென்த் இது 66 அடி. டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். முன்னாடி இருக்குது பேனலு. ஸ்ட்ரக்சர் ஒர்க்காக இங்கே குழி எடுத்திருக்கோம். கிணத்து ஓரத்துலேயே வயல் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு தென்னை மரம் இல்லாத இடமா பார்த்து ஃபுல்லாகவே தென்னை மரம் தான் இருக்குது. இந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 5 மோட்டார் இருக்குது. 1 2 3 3 oil engine, 2 7 HP current motor இருக்குது. நிறைய கூட்டுன்றதுனால கரண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வாங்க முடியல. ஆல்ரெடி இந்த கிணத்துக்கு 2 சர்வீஸ் இருக்கிறதுனால. 40 வருஷத்துக்கு முன்னாடி தோண்டின கிணறு சோலார் போடணுன்னு கேட்டிருந்தாரு. தண்ணி வந்து 35 அடியில் கீழே இருக்குது. 10 அடி தண்ணி நிற்கிது. டெய்லியுமே வடிச்சிடுறாங்க. எல்லாம் ஆயில் இன்ஜின் ஃபுட்டெல்லாம் தொங்கிக்கிட்டு இருக்குது. டெஸ்டிங்காக போட்டிருக்கோம். 2 இன்ச் டெலிவரி நல்லா வந்துட்டுருக்கு. இங்கேருந்து முன்னாடி அந்த தென்னை மரம் வண்டி நிற்கிற இடத்துக்கு போகணும். நம்ம வண்டி அங்கே நிற்கிது. எல்லாமே ஃபுல்லாக தூக்கிட்டு வந்து தான் வேலை செஞ்சோம். ஒரு 500-600 அடி இருக்கும் டிஸ்டன்ஸ். அவ்வளோ தூரம் 2.5 பைப்பில் போகணும். 2 வயல் தான். ஒரு 3/4 ஏக்கர் 80 சென்ட்டுக்குள்ளே தான் வரும் லேண்டு. பேனல் டெஸ்டிங்காக வச்சுன்னா 5 ஆம்ஸில் தான் ஓடிட்டுருக்கு. ஏன்னா டல் கிளைமேட்டு, மேகமூட்டம் தான், வெயில் சுத்தமாக கிடையாது. 12 ஆம்ஸ் வரையும் லோடு எடுக்கும். இப்போது 5 ஆம்ஸில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் 2 அடி குழி தோண்டியிருக்கோம். குழியில் ஃபுல்லாக தேள், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈசல், இந்த மாதிரி நிறைய மலை ஏறத்துக்கு இருக்குது. இங்கே ஆல்ரெடி பக்கம் ஒரு 4 கிலோமீட்டரில் தானம்பட்டின்ற வில்லேஜில் நம்ம ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி போட்டு கொடுத்தோம். அதை பார்த்துட்டு தான் இவங்க வந்திருக்காங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக தான் வருது. 5 ஆம்ஸ் தான் போய்கிட்டு இருக்குது. 10 to 12 amps, maximum 12.5 amps வரைக்கும் போகும் லோடு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தண்ணி இங்கே வயலில் விட்டாங்கன்னா ஈரம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு கிணத்துலேயே திருப்பி விட்டுருக்கோம். குழி தோண்டிக்கிட்டு இருந்தோம் ஸ்ட்ரக்சருக்காக. இந்த இடத்துல குழி தோண்டினா ஈசல் அப்படியே குண்டு குண்டாக வருது. தேள் பாருங்கள் எப்படி வருதுன்னு. கையிலேயே தூக்கி போட்டாச்சு தெரியாமல். அப்புறம் பார்த்தா தேள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த குழிக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்குது. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்குது. எவ்வளோ பெரிய தேள் இருக்குது பாருங்கள். மண்ணுக்குள்ளே மலை இடத்துல நிறைய இருக்குது. தேள், ஈசல், எறும்பு, கரையான், பாம்பு கூட இருக்குது. விவசாயிங்க நிலத்தில் வேலை செய்யும் போது சேஃபாக பண்ணணும். ஃபிட் பண்ணியாச்சு. தண்ணி நல்லாவே வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு 7 ஆம்ஸ் 8 ஆம்ஸ் வரையும் போய்கிட்டு இருக்கு. நல்ல ஃபோர்ஸ் தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. 5 மோட்டார் ஓடிட்டுருக்கு. ஒரு நாளைக்கு 15 அடி தண்ணி வடித்தாலும் 15 அடி அடுத்த நாள் மேலே ஏறி வந்துடுதுங்க. ஒரு 30 அடி விட்ட இருக்கும் கிணறு, பெரிய கிணறு. நல்லா அருமையான தண்ணி. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. Motor 900 what BLDC, head 27 metre, water 17,000 litre per hour.
குழியெல்லாம் காங்கிரீட் பண்ணியாச்சு. 2 அடி ஆழத்துக்கெல்லாம் டேக் பண்ணியாச்சு. பேனல் வாரி பிராண்ட் 545 வாரி பிராண்டு தான். பெயிண்ட் பண்ணியாச்சு. ஸ்ட்ரக்சருக்கு எல்லாம் புஷ்ஷும் போட்டாச்சு. ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். டைம் 12:30 மணி. இப்போ 3 பேனல் வந்து சீரியல் பண்ணியிருக்கோம் 545இல். சுற்றியுமே தென்னை மரம் தான். தென்னை மரம் இல்லாமல் ஒரு கேப்பில் மட்டும் போட்டிருக்கோம். இங்கேருந்து முன்னாடி போகணும். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். மோட்ரு இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 ஆம்ஸ் 3 ஆம்ஸ் அந்த ரேஞ்ச் தான் போச்சு. டல்லாகவே இருக்குது. மழை தூர்னது வேலை செய்யும் போது. மோட்ரு 5 ஆம்ஸில் போய்கிட்டு இருக்குது. 16 ஆம்ஸ் டிசி எம்சிபி பிரேக்கர் 6 ஆம்ஸ் போகுது இப்போது. வாட்ஸ் வந்து 600 எடுக்குது. ஆர்பிஎம் 2700. 108 வோல்ட்டில் மோட்டார் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு இப்போ. அதிகபட்சம் 12 ஆம்ஸ் வரையும் லோடு எடுக்கும். இப்போ 7.6 ஆம்ஸ் வரைக்கும் போயிட்டுருக்கு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். பாய்.